ஒரு நாய்க்குட்டியை நீங்கள் எப்போ வீட்டுக்கு தூக்கிட்டு வரலாம்? முதல் தடவையாக நீங்கள் வாங்கும்போது அந்த நாய்க்குட்டிக்கு எத்தனை வாரம் வயசாக இருக்கணும்? அப்படி நீங்கள் முன்னாடியே நாய்க்குட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா அதனால் வர்ற விளைவுகள் என்ன? அப்படி ஒரு வேளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால நாய்க்குட்டியை முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் கார்த்திக், கனடாவிலேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசிக்கலி ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். ஆனால் டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். ஸோ டாக் ட்ரைனிங் சம்மந்தமான கோர்சஸ் எல்லாம் படிச்சுட்டு ஒரு சர்டிஃபைட் டாக் ட்ரைனராக நான் இருக்கேன்.
இந்தடா இதை கடி ரெண்டுண்ணா.
இன்றைக்கி இந்த வீடியோவை நான் ரொம்ப ஒரு அர்ஜென்ட்டாக தான் போட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ஒரு சில வீடியோஸில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னுடைய பப்பிக்கு வந்து 36 நாள் வயசு, 48 நாள் வயசு, 50 நாள் வயசு, இதில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, இப்போது இப்படி இருக்குது, இந்த மாதிரி எப்படி ஃபுட் கொடுக்கலாம், இந்த மாதிரி சில சில மிக்ஸ்டு கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ என்ன இதுலேருந்து தெரிய வருதுன்னா, நிறைய பேருக்கு வந்து பப்பியை எப்போ வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் ஐடியா இல்லை அவங்களுக்கு. நான் வந்து அவங்கள தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் இதை தெரிஞ்சு பண்ணால் ரொம்ப தப்பு. தெரியாமல் பண்ணால் பரவாயில்ல, அதை நம்ம மாற்றுறதுக்கு சரி பண்ணுறதுக்கு முயற்சிக்கலாம். அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாக கொஞ்சம் பேராவது பப்பி வாங்க போகிறவங்க இந்த தப்பை பண்ணாமல் இருந்தாங்கன்னா சரி. ஏன்னா அந்த தப்போட விளைவுகள் வந்து அந்த பப்பியுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பையும் அது பாதிக்கும். ஏன் லாங் டேர்மாக கூட பாதிக்கலாம். ஓகே, கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மறக்காமல் போட வேண்டியது, நீங்கள் எப்போ உங்கள் பப்பியை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்றத நீங்கள் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. எப்படி யாராவது முன்னாடி ஒரு பப்பியை தூக்கிட்டு வந்திருந்தீங்க, அதனால் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறையா பேருக்கு என்னுடைய நான் சொல்ல போகிற விஷயத்தோடு சேர்த்து அவங்க கமெண்ட் செக்ஷனில் போடுறத மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் இதோடைய விளைவுகள், மற்றபடி அனுபவித்தவங்க என்ன அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அது மட்டும்தான் அந்த வீடியோவோட முக்கியமான நோக்கம். பப்பியை எத்தனை வயசில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம்? 1 மாதமா, 2 மாதமா, 3 மாதமா, 3 வாரமா, 4 வாரமா? ஒரே வாரத்தில் பதில் சொன்னால் 56 நாள், 8 வாரம். இதுக்கு முன்னாடி பப்பியை வீட்டுக்கு தூக்கிட்டு வர்றது மாபெரும் தப்பு. அதே மாதிரி டாக் ப்ரீடர்ஸ், ஒரு நல்ல டாக் ப்ரீடர் வந்து 8 வாரத்துக்கு முன்னாடி பப்பியை உங்ககிட்ட விற்கிறேன்னு சொன்னாங்கன்னா, ஒன்று அவங்க தெரியாமல் அதை செய்கிறாங்க. தெரியாமல் செஞ்சாங்கன்னா அவங்க டாக் ப்ரீடராக இருக்கிறதுக்கு அவங்க சரியான ஆள் கிடையாதுன்னு அர்த்தம். இது யார் மேலே இருக்கிற தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு ஆதங்கம், இதுவும் ஒரு ஆதங்கம் தான். ஏன்னா ப்ரீட் பண்ணுறவங்க இன்றைக்கி ஒருத்தவங்ககிட்ட ஒரு பப்பியை விற்கிறாங்க அப்படின்னா அதை போய் அவங்க வளர்க்குறவங்க இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லணும், நான் இவங்ககிட்ட இருந்து டாக் வாங்கினேன், அந்த டாகோட டெம்பரமெண்ட் நல்லாயிருக்கு, அந்த டாகை வந்து ட்ரெயின் பண்ணுறது ஓகே, இந்த டாகுக்கு ப்ரீடர் நல்லா நமக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க, அதனால் இந்த ப்ரீடர்கிட்ட வாங்குங்க அப்படின்னு வந்து வாங்கிட்டு போகிறவங்க சொல்லணும். ஆக மொத்தம் ப்ரீடருடைய பிராண்ட் நேம் அதில் இருக்குது. எப்படி ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோன்னா அந்த ப்ராடக்டோட பிராண்ட் நேம் எப்படி பாப்புலர் ஆகுது, அது நல்லா வேலை செய்கிறது, யூசர் ஃப்ரெண்ட்லி, ஒரு பிரச்சனை வந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு கஸ்டமர் சப்போர்ட், இது மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்க மாதிரி ஒரு டாக் பப்பியை விற்கிறதுக்கும் அந்த ப்ரீடர் சப்போர்ட் வந்து கிளியராக இருக்கணும். அப்போ அந்த ப்ரீடர் வந்து 8 வாரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பப்பியை கொடுத்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் ஒதுங்கி ஓடிடுங்க, அவங்க சரியான ப்ரீடர் கிடையாது. நீங்களும் அதே மாதிரி 8 வாரத்துக்கு முன்னாடி பப்பியை வீட்டுக்கு கொண்டு வராதிங்க. 8 வாரம் வரைக்கும் ஒரு பப்பியோட லைஃப்பில் ரொம்ப குரூஷியலான விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் 8லேருந்து 12 வாரங்கள்னு நான் சொல்லுவேன். 3 மாதம் வரைக்கும் இன்னும் பெட்டர். ஏன்னா முதல் 2 வாரம் 0 to 2 weeks, பிறந்ததுலேருந்து 2 வாரம் வரைக்கும் அது கண்ணு தெரியாது, காது கேட்காது. மோப்ப சக்தியில் மதருடைய மேமரி கிளான்ஸ் பால் குடிக்கிறதுக்காக அது கரெக்டாக ஸ்னிஃப் பண்ணி போய் குடிக்கும். அந்த ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல். யாருமே ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ்க்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. இது உங்களுடைய ஒரு தெளிவான புரிதலுக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் தாய்ப்பால் கட்டாயமாக ரொம்ப முக்கியம். 2லேருந்து 4 வாரம் வரைக்கும் பால் பல் மில்க் டீத்துன்னு சொல்லுவோம்ல குழந்தைங்களுக்கு, அது மாதிரி அந்த டாக்ஸுக்கு வந்து அந்த பல் முளைக்க ஆரம்பிக்கும். அந்த மில்க் டீத் சின்ன சின்னதாக முளைக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் அதுக்கும் பால், தாய்ப்பால் வந்து ரொம்ப அவசியம். இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த 4 to 8 வாரம் ரொம்ப குரூஷியல். 4 to 8 வாரத்தில் அது சுற்றி இருக்க நடக்கிற விஷயங்கள்லாம் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். காது நல்லா கேட்க ஆரம்பிக்கும், கண் நல்லா தெரியும். அதுக்கு சமூகத்தில் இருக்க அதோடைய சமூகம், அந்த வீட்டில் இருக்கவங்க, அந்த வீட்டோட ஓனர், அந்த தாய் டாகு, அதோட சிப்ளிங்ஸ், இதெல்லாம் நல்லா அடையாளம் காண ஆரம்பிக்கும். ஸோ ஆக மொத்தம் அந்த 4 to 8 வாரத்தில் தாய்கிட்டேருந்து நிறைய டாக்ஸ் பழகும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல் முளைக்க ஆரம்பிக்கும் போது போய் அது தாயோட வாலை கடிக்கும், காதை கடிக்கும், முகத்தை கடிக்கும். அப்படிங்க சில பேர் பார்த்துருக்கலாம். அந்த மதர் டாக் வந்து காலை வச்சு லைட்டை தள்ளி விடும். இல்லைன்னா இந்த ஸ்க்ரஃப்னு சொல்லுவோம், இங்கே நம்ம பிடரிக்கு பின்னாடி அந்த இதில் பல்லை வச்சு வாயை வச்சு இப்படி கவ்வும், கவ்வி தள்ளி விடும். இது எல்லாமே வந்து மதருக்கும் சைல்டுக்கும் இருக்க இன்ட்ராக்ஷன். அந்த 4 to 8 weeks. அந்த 8 வீக்ஸில் நீங்கள் ஒரு 10-15 நாளை கழிச்சிட்டு நீங்கள் அதிலேருந்து தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட சிப்ளிங்ஸ் கிட்ட அந்த கூட ஒரு லிட்டரில் வந்து சில டாக்ஸ் வந்து 6 பப்பி, 8 பப்பி, 10, 12 அந்த மாதிரி இருக்கும். பெரிய லிட்டர்ஸ்லலாம் 12, 13 பப்பீஸ் இருக்கும். கொஞ்சம் அதுக்கு அந்த இனிஷியல் இன்ட்ராக்ஷன் 4 to 8 வீக்ஸில் அதை நீங்கள் பாதியில் கெடுத்து தூக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த டாகுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு வயசு குழந்தைய தாய்கிட்டேருந்து பிரித்து கொண்டு போனீங்கன்னா என்னென்ன ஸ்ட்ரெஸ் எல்லாம் அந்த குழந்தை அனுபவிக்குமோ அது அந்த டாக் அனுபவிக்கும். அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போகிற ஒரு டாகால் புதுசாக உங்ககிட்ட அடாப்ட் ஆக முடியாது, சரியாக உங்கள் ஃபுடுக்கு அடாப்ட் ஆக முடியாது. உங்களுடைய சோஷியல், நீங்கள் totally entirely different species human. ஒரு டாகையோ பப்பியோ பார்க்கும்போது டாகோட லாங்குவேஜ் டாகோட பிரெயினில் யோசிக்கணும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கறதுக்கு காரணம் நம்மளாக அமைஞ்சிடக்கூடாது. அதனால் 4 to 8 வாரத்துக்குள்ளே பப்பியை தூக்கிட்டு வராதிங்க வீட்டுக்கு. ஸோ 8 to 12 வாரத்தில் ஃபஸ்ட்டு சோஷியல் ரெக்கக்னேஷன் இதெல்லாம் சொன்னோம். சோஷியலைஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம் பெர்ஃபெக்ட் டைம். 8 to 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு பப்பியை தூக்கிட்டு வர்றது. அதோட பல்லெல்லாம் கொஞ்சம் அந்த ஹார்டு ஃபுடு, கொஞ்சம் ஒரு செமி சாலிட் ஃபுடோ இந்த மாதிரி ஃபுடெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் கிபிளுக்கு மாற்றுறது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஹார்ட் ஃபுட்ஸு சாப்பிட ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் பப்பி தாராளமாக தூக்கிட்டு வரலாம். 12 வாரம் இன்னும் ஈவன் பெட்டர். இப்போ நான் கடைசியாக வாங்கின பப்பி வந்து 14 வீக்ஸ்ன்னு நினைக்கிறேன். எஸ், 14 வீக்ஸ், 3.5 மாதம் குட்டியை நான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் நிறையா விஷயங்கள் நல்லா போச்சு எனக்கு. முடிஞ்சால் 12 வாரம், இல்லை அதுக்கு முன்னாடினா 8 வாரத்துக்கு அப்புறம் 12 வாரத்துக்குள்ளே தாராளமாக கொண்டு வாங்க. இப்போ 6 வாரத்தில் 7 வாரத்தில் தூக்கிட்டு வரவங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணலாம்? மோஸ்ட்லி ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதில் 3 பிரச்சனையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், ரெண்டாவது பிஹேவியர் ப்ராப்ளம், மூணாவது சோஷியலைசேஷன், லேக் ஆஃப் சோஷியலைசேஷன், சமூகத்தை பற்றின அவேர்னஸ் குறைகிறது. அதோடைய சுற்றுப்புறம் அது எங்கே பிறந்துச்சோ அதுதான் அதுக்கு முதல் சமூகம். அதில் ப்ராப்பராக சோஷியல் ஆனதுக்கப்புறம் தான் இன்னொரு வீட்டுக்கு அது போகணும். அப்போ தான் அது மென்டலி அடாப்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை ஆக்டிவாக அது மதர் ஃபீடிங் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் ஒரு 4 வாரம் 4.5 வாரம் அந்த டைம்லலாம் தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி சுத்தமாக குறைஞ்சிரும். ஏன்னா அதோட டாக் மில்க்குக்கு இணையான நியூட்ரியன்ஸ், தாய்ப்பாலுக்கு இணையான நியூட்ரியன்ஸ் வந்து எந்த பாலூட்டியாக இருந்தாலும் சரி, மனுஷன்லேருந்து ஒரு சின்ன எலி வரைக்கும் இருக்கிற எந்த பாலூட்டியாக இருந்தாலும் சரி, அந்த குட்டி ஹெல்த்தியாக வளரணும்னா அதுக்கு தாய்ப்பால் கொடுக்குற டைமில் பாதியில் அது அந்த தப்பு பண்ணிடவே கூடாது. தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கும்போது டாக் எப்படியாவது தூக்கிட்டு வந்துடுறது அந்த மாதிரி பண்ணிடவே பண்ணிடக்கூடாது. அது தெருநாயாக இருந்தாலும் சரி.
தாய்ப்பால் குடிக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா தூக்கிட்டு வந்துடாதீங்க, அது சர்வேவ் ஆகும். தாய்ப்பால் குடிக்கிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது, வெளியில் சாப்பாடு தேடும்போது நீங்கள் தூக்கிட்டு வந்து தாராளமாக காப்பாற்றலாம். அதனால் தாய் பெண்ணை நம்ம காப்பாற்றுறோம், 4 குட்டி இருந்துச்சு, தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்துச்சு, 2 குட்டியை தூக்கிட்டு, அந்த மாதிரி நிறைய நான் கேள்விப்படுறேன். ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாவம் அது. அது பண்ணாதீங்க. முடிஞ்சால் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு இருந்துச்சுன்னா தாராளமாக பாராட்டலாம். மதரோடு சேர்த்து அதை கேர் பண்ண முடியுமா? மதருக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அப்படியே அதை மதரோடு சேர்ந்து குட்டியோடு சேர்ந்து காப்பாற்றி அப்புறமா அதை ஒன்றா நீங்கள் கொடுக்க முடியும். அந்த மாதிரி உங்களால் உங்களுக்கு வசதி இருந்தாலோ, காசு மட்டும் வசதி இல்லை, உங்களுக்கு அதுக்கான டைம் அதுக்கான இது இருந்துச்சுன்னா அது தாராளமாக செய்யலாம். ஆனால் தெருவில் இருக்க நாய் பால் குடிச்சிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிட்டு இருக்க குட்டியை வந்து மதர்கிட்ட இருந்து தூக்கிட்டு வந்துடாதீங்க. நீங்கள் காப்பாற்றணும்னு நினச்சி நீங்கள் கெட்டது தான் அதிகமாக பண்ண போகிறீங்க அங்கே. தாய்ப்பால் வந்து சரியாக குடிக்காத குட்டிக்கு ஈஸியாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், இன்டைஜஷன், செரிமான பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் ஹெல்த் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ். இம்யூனிட்டி வீக்காச்சுன்னாலே அந்த பப்பி வந்து ஸ்டேஜஸ், ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்லேயும் வந்து ஈஸியாக நோய் தொற்றுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பிஹேவியர், ஃபியர் வந்து குட்டியாக இருக்கும்போது கண்டிப்பாக வரக்கூடாது. எப்படி ஒரு சின்ன குழந்தை ஏதாவது ஒன்றை பார்த்து பயந்ததுன்னா பல வருஷங்கள் அதோடைய தாக்கம் அதுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குட்டிக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் அந்த தாய் தான், அந்த தாய் அந்த சிப்ளிங்ஸ், அந்த ரெண்டு டீமுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஏர்லியராக தூக்கிட்டு வர்ற குட்டி இதனால் அந்த ஃபியர்னால் அந்த ஃபியர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சில நேரம் சில டாக்ஸுக்கு வளர வளர போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில டாக்ஸுக்கு வந்து அக்ரெஷனாக ஃபார்ம் ஆயிரும், அன்பிரடிக்டபிள் ஆயிரும். அந்த டாகை மேனேஜ் பண்ணுறது பின்னாடி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் அந்த ஓனரும் டாகை சரியாக புரிஞ்சிக்காமல் சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னா அது இன்னும் அதை மோசமாக்கி அது ஓனரே அட்டாக் பண்ணுற ஸ்டேஜுக்கு கூட போகலாம். அதனால் சீக்கிரமாக நம்ம ரீஹோம் பண்ணுறதை முடிஞ்ச வரைக்கும் 99% தடுத்துடுறோம். ஏன் அந்த முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. ஒரு தாய் இறந்துருச்சு, ஒரு டாக். நான் இப்போ ஒரு ப்ரீடரை போய் பார்க்க போகும்போது, நான் வந்து காளியை நான் வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ரீடரை பார்க்க போகும்போது ஒரு இத்தாலியன் மாஸ்டிஃப் கானே கார்சோ அப்படின்னு ஒரு டாக், ரொம்ப elite dog, very strong, very protective. ஒரு காலத்தில் வாருக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அருமையான டாக். ஆனால் அது எல்லாருக்கான டாக் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் அந்த டாக் வச்சுக்கலாம். அந்த ப்ரீடரை போய் பார்க்க போகும்போது நான் பார்த்த பப்பி 3 பப்பி இருந்தது. அது எல்லாமே 3 months close age. Mother பிறக்கும் போதே ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷனால் இறந்துருச்சு. மதர் இறந்த உடனே அந்த ஃபேமிலியே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. Canadian Kennel Club registered breeder அவங்க வந்து அதுக்கு ஃபார்முலா, நம்ம பேபி ஃபார்முலா மாதிரி பப்பி ஃபார்முலா, பப்பி மில்க் ரீப்ளேஸ்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அதை கொடுத்து அது என்ன இருந்தாலும் தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக வராது, அதுக்கு க்ளோஸாக வருமே தவிர அதுக்கு கரெக்டாக ஈக்குவலாக வராது. இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீட் பண்ணி அதோடைய அப்பா மட்டும் இருந்தது.
அது கூடவே வச்சு எப்படியோ வளர்த்து காப்பாற்றிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இப்போ ஒரு ஏதோ ஒரு இதில் ஒரு நீங்கள் வீட்டில் நம்ம தெருவில் இருக்கிற நாய் கூட அந்த அம்மா இறந்துருச்சு, அந்த அம்மா எங்கேயோ போயிடுச்சு, அந்த பப்பி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அப்போ நம்ம யாராவது காப்பாற்றுறது பெட்டர் இல்லையா? அது வந்து சாகிறத விட வைக்கிறத விட. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு என்ன வயசுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் முதல்ல வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு சபாஷ் சொல்லிக்கலாம், சூப்பர்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து அதை எல்லோரும் செய்ய மாட்டாங்க. அப்படி நீங்கள் தூக்கிட்டு வந்துட்டிங்கன்னா முடிஞ்சால் ஒரு வெட்டினரி லோக்கலில் இருக்கிற ஒரு ஃப்ரீயான வெட்டினரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பல்ல செக் பண்ணாங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க வயசு என்னன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஐடியாவுக்காக சொல்கிறேன். இப்போ 0லேருந்து 2 வாரத்துக்குள்ளே இருக்க குட்டி, கண்ணே திறக்காத குட்டின்னா அதுக்கு பப்பி ஃபார்முலா இல்லைன்னா வேறு வழி இல்லைன்னா பால் கொடுக்கலாம். ஆனால் பசும்பாலை தவிர்க்கிறது நல்லது. எருமை பால் கிடச்சா பெட்டர். அதை வந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இந்த ஃபீடிங் பாட்டிலை வச்சு ஃபீட் பண்ணணும். அது கொஞ்சம் கொஞ்சம் வாமான இடத்துல ஒரு சின்ன பிளாங்கெட் ஏதாவது வச்சு கவர் பண்ணி அதை படுக்க வைக்கிறது நல்லது. ஏன்னா 4 வாரத்துக்கு மேலே தயிர் சாதமோ இல்லை ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய விஷயமோ அதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு 5 வாரத்துக்கு மேலே கொஞ்சம் ஹார்டான ஃபுட்டு, பப்பி ஃபுடுன்னு கிடச்சிதுன்னா உங்களால் காசு கொடுத்து வாங்கி அதை பண்ண முடியும்னா தாராளமாக பப்பி ஃபுடாக பண்ணிங்கன்னா, அது நம்ம கொடுக்குற சாப்பாடு வந்து ரைஸில் கார்போஹைட்ரேட் இருக்குது, தயிரில் கொஞ்சம் ஃபேட்டும், தயிரில் இருக்க கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கும், அது போக கார்ப்ஸும் அதில் இருக்குது. பட் இந்த பப்பி ஃபுட்டில் வந்து நிறைய விஷயம் கலந்துருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் ஈஸியான வேலை, அது காசு செலவு பண்ணி வாங்க முடியும்னா அதை நம்ம செய்யலாம். 4 வாரத்துக்கு மேலே வீட்டில் இருக்க மற்ற மனுஷங்க இல்லைன்னா வேறு எதுவும் டாக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அது பார்க்குற மாதிரி இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக வளரும். ஏன்னா அந்த 4 to 8 வாரத்துக்குள்ளே அது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எக்ஸ்போஷர்னால் எல்லோரும் தூக்கி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெளியில் முன்னாடி வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே அந்த பப்பியை காமிக்கிறீங்க, பக்கத்தில் அந்த ஆள் போகிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு சத்தம் கேட்குறது, ஒரு லைட்டு தெரியுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் அடாப்ட் ஆகும். இது வந்து ஒரு ரெக்கவரி ஒரு ரீஹேப் ப்ராசஸ் மாதிரி. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு குட்டியை வந்து நீங்கள் எடுத்து பண்ணும்போது இந்த சூழ்நிலையை தவிர வேறு எந்த சூழ்நிலையிலையும் 8 வாரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு பப்பியை கொண்டு வந்துடாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அனுபவம், நீங்கள் எப்போ அந்த பப்பியை வாங்கினீங்க, இல்லை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்தனால ஏதாவது கஷ்டங்களை சந்திச்சிங்களா, இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணிங்கன்னா வீடியோ பார்க்குற மற்றவங்களும் வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் யார் யார் பார்த்துருக்காங்கன்னு செய்யும்போது அதோடைய அவேர்னஸுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி நான் போட சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்க, யாராவது பப்பி வாங்குகிற ப்ராசஸில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உண்மையிலே எத்தனை பேருக்கு போய் சேருன்றதை விட ஒரு 10 பேர்கிட்ட வித்தியாசத்தை ஏற்படுத்துதா அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம்.
வேறு என்ன வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டாபிக்ஸில் நிறையா கேள்வி நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு நல்ல தரத்தோட ப்ராப்பர் ஃபுல்லாக சயின்டிஃபிக் ப்ரூவன் இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு கொடுத்தா தான் அது வந்து கரெக்டான இதுவாக இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதை ஒவ்வொன்றா நான் பண்ணி சீக்கிரமாக முடிக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கும் என்கரேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், காளியும் நானும் dog trainer Tamil. Have a nice day guys.